எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நம்மளுக்கு எதிராக வந்து எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறவங்க, நம்மளை வந்து ஏதாவது ஒரு குடும்பத்தில் நம்ம சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காம என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து கந்திஷ்டி பொறாமையால் நம்மளை வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை உருவாக்கி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை வந்து நம்ம எப்படி இவங்கள்ட்ட இருந்து நம்ம தற்காத்து கொள்வது அப்படின்றத பற்றி தான் அந்த பதிவு. இதுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம வந்து முன்னேறிட்டாலே சில பேருக்கு பிடிக்காது. அதுவும் சொந்தக்காரங்களுக்கு ரொம்பவே பிடிக்காது. பக்கத்தக்கத்து இருக்கிறவங்களுக்கும் பொறாமையாக போயிடும். இவன் மட்டும் இப்படி வளர்ந்துட்டானே, இவன் மட்டும் இப்படி ஆயிட்டானே, இவன் இதை வாங்கிட்டானே அதை வாங்கிட்டானே அப்படின்னு பொறாமையாகவே இருப்பாங்க. நம்மளை கூடவே நல்லா பேசுவாங்க. ஆனால் நம்ம ஒன்று பண்ணிட்டோம், நம்ம ஒன்று வாங்கிட்டோம், நம்ம வளர்ந்துட்டோம்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் சொந்தக்காரங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, வளர்ந்துட்டவே கூடாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை வந்து ஏதாவது ஒரு மூலியமாக நம்ம குடும்ப சந்தோஷத்தை கெடுக்க பார்ப்பாங்க. அதுக்கான ஒரு ரெமெடி தான் இதை. நீங்கள் பண்ணும்போது உங்களை விட்டே அவங்க உங்கள் வம்புக்கே வரமாட்டாங்க, உங்களை தள்ளி உங்களை விட்டு போயிடுவாங்க. இதுக்கு நம்ம வந்து வீட்டில் உள்ள ஒரு பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது ஒரு பெருங்காயம், கட்டி பெருங்காயம், சமையலுக்கு யூஸ் பண்ணுற கட்டி பெருங்காயம். அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. பொடியெல்லாம் வாங்காதீங்க. இந்த பரிகாரத்துக்கு கட்டி பெருங்காயம் தான் ஒரிஜினலாக இருக்கும். இதை வாங்கி ஒரு சின்ன துண்டாக உடச்சிக்கோங்க, பெருசாக இருக்கும். ஒரு பேப்பரில் இப்போ நீ உங்களுக்கு யார் பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அவங்க பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பரில் அவங்க பேரை எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த பெருங்காயத்துண்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதை நாலாக மடித்து அந்த து பேப்பரை வந்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம எழுதி வச்சுருக்கோம்ல, யார் யார் பேரும் எழுதி வைக்கணும்னா எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யார் யார் பிரச்சனை கொடுக்குறாங்க, யார் யாரும் உங்ககிட்ட வம்புக்கு வர்றாங்க, யார் அப்படி இருக்கிறவங்க உங்களை தள்ளி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க பேரை எழுதிட்டு, இன்னொரு பொருள் வந்து வெண்கடுகு. வெண்கடுகு வந்து கந்திஷ்டி, இந்த ஏவல் பில்லி சூனியம், இந்த கெட்ட சக்தியிலலாம் போக்கும். அதுக்காக இந்த வெண்கடுகு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அந்த வெண்கடுகை என்ன பண்ணுங்க, அந்த ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு டப்பாவை எடுத்துக்கோங்க. பாட்டிலாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் டப்பா வந்து அதில் வந்து கொஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் வெண்கடுகு போட்டுக்கோங்க. ஒரு பெருங்காயத்துண்டு, அந்த நம்ம எழுதி வச்சுருக்கிற பேப்பர் இதை மடித்து அதில் போட்டு மூடி நீங்கள் பாட்டுக்கு தூக்கி ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. அது பாட்டுக்கு இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு பொறாமையால் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எங்களை வாழவே விட மாட்டேங்கிறாங்க, எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க, இவங்க இவங்க வந்து இவங்க தான் வந்து எங்கள் குடும்பத்தை க கலைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எழுதி போட்டுருங்க. அவங்களுக்கு ஒன்றும் ஆக போகாது. உங்களை விட்டு உங்கள் குடும்பத்தை விட்டு அவங்க விலகிடுவாங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். அவங்க வாயை மூடிக்கிடுவாங்க. இதோட உங்ககிட்ட வந்து வம்பு பண்ண மாட்டாங்க, பிரச்சனை பண்ண மாட்டாங்க. எங்க நம்ம வீட்டில் நம் நிம்மதி கெடுது ஒருத்தவங்களாலன்னா அது நம்ம குடும்பத்திலேயே இருக்காது. அடுத்தவன் வந்து நம்ம குடும்பத்தில் வந்து தலையிட்டு நம்மளை வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம குடும்பத்தில் சண்டை வருதோ இல்லையோ, ஆனால் அடுத்தவங்க வந்து தலையிட்டு வர்ற சண்டைகள் தான் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, எந்த உறவுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, வெளியிலேருந்து வர்றவங்களும் சொந்த பந்தங்களும் தான் நம்ம குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுறாங்க, சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ண பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் நம்மளை விட்டு ஓடணும்னா இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. உங்கள் வீட் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். இதை வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது, இவங்களால தான் சண்டை வருதுன்னு. அதுவும் பெரிய சண்டையாக வந்துடும். அதனால நம்ம வந்து சைலண்ட்டாக இந்த மாதிரி சில தாந்திரிக பரிகாரங்களை செஞ்சுட்டா அவங்களுக்கும் ஒன்றும் ஆகாது, நம்மளுக்கும் ஒன்றும் ஆகாது. நம்மளை விட்டு அவங்க வந்து ஒதுங்கி போயிடுவாங்க. ஏன்டா இவங்க வீட்டில் போய் தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் தலையிடணும், அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போயிடுவாங்க. இந்த ப தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை பண்ணிவிட்டு உங்களுக்காக தோணும், இவ்வளோ நாள் கழித்து ஆயிடுச்சு, இல்லை ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. அதை மாற்றிட்டு புதுசாக வைங்க. உங்களுக்கு அந்த நிலைமை சரியாயிருச்சுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா புதுசாக வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.